இதை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வரணுங்கிறதுக்காக இது ரொம்ப எஃபர்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இதுதான் சரியான நேரமான கட்சிக்குள்ளேயும் கேட்குறாங்க, வெளியிலையும் கேட்குறாங்க. காரணம் என்னன்னா, இப்போ 2 மாசத்துல 2-3 மாசத்துல தேர்தல் வருது. தேர்தல் முன்னாடி இது ஒரு பெரிய ஒரு இது பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட் வேறு நடந்தது சென்னையில், பார்த்துருப்பீங்க. அதில் ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இதாகிருக்கு, ஒப்பந்தம் ஆயிருக்குன்னு வேறு கூறப்பட்டது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் சொன்னாங்க. இது தமிழ்நாடுக்காக செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம்தான், இதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் ஸ்பெயினுக்கு இப்போ சமீபத்தில் இவங்க கூட போயிட்டு வந்தாங்க, மம்தா பானர்ஜி போயிட்டு வந்தாங்க. அது என்ன எதிர்கட்சிகள்காரங்க முதல்வர்கள் எல்லாருமே ஸ்பெயின்லேருந்து துவங்குகிறாங்க. ஆனால் இன்றைக்கி யூரோப்பில் இருக்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப பெருசாக பண்ணுற ஒரு பொருளாதார நிலைமையில் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. யூரோப்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமாக இருக்குது. இருந்தும் தமிழ்நாடு முதல்வர் இந்த நேரத்தில் போகிறது ஒரு நல்ல எஃபர்ட் தான் சொல்லணும், நம்ம அதை இது பண்ண முடியாது. But at the same time இப்போ பாருங்கள், தமிழ்நாடு அரசியலில் இவர் ஸ்டாலின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இப்போ வெளியில் போவது இது ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் கிடையாது தமிழ்நாடு அரசியலை பொறுத்து பட்டு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதை செய்ய வேண்டிய காரியம் அவர் செய்கிறாரு, அது நடக்கட்டுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் கூடவே இதுவும் வரும், இது என்னது, எதுக்கு இப்போது இதை தவிர்த்து மற்ற எங்கெல்லாம் போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு. ஏன்னா மம்தாவும் இப்படி தான் போயிட்டு வந்தாங்க, ஒன்றும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்த மாதிரி தெரியல. ஆனால் தமிழ்நாடையும் மேற்கு வங்காளத்தையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடைந்த மாநிலம் இது. But at the same time ஒரு புது முயற்சி எடுக்கிறாரு முதல்வர். அது பார்ப்போம் எந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் வருது, என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொப்போசல்ஸ் அது ஃபைனல் ஆகுதுங்கிறது பார்க்கணுங்க. இல்லைங்க, அதாவது பாருங்கள், அது மேற்கு வங்காளமாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சிகள் எங்கே ஆட்சியில் இருக்காங்களோ, இந்த பிரைம் மினிஸ்டரோட ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் குறிப்பிட்டதாக பிஜேபி ஆளும் மாநிலங்கள்லாம் ரொம்ப நல்ல ஸ்கீமாக இருக்குது. இன்ஃபேக்ட் பிரதமர் இதுதான் எடுத்து எடுத்து சொல்கிறாரு, எப்படி இதை வந்து ரொம்ப நன்னா பண்ணியிருக்கோம், இது வந்து எத்தனை குடும்பங்களுக்கு இதுவரை 4 கோடி வீடுகள் கட்டி கொடுத்தாச்சுன்னு, என்ன சொல்வோமோ அதை செய்தோன்னு இதை ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. இருந்தும் எதிர்கட்சி மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை எய்தர் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கடைக்கு யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேராமல் அந்த ஸ்கீமோட இம்ப்ளிமெண்டேஷனை பற்றி நிறைய ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அது இப்போ ஆளுநர் ஏதோ ஒரு பேசிஸில் தான் அவர் சொல்கிறார். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பல ரிப்போர்ட்ஸ் கிடச்சிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காள முதல்வர் சொல்கிறாரு, எங்களுக்கு ஃபண்ட்ஸே கொடுக்கறது இல்லை, இந்த மன்ரேகான்னு ஒன்று இருக்குது பாருங்கள், 100 நாளுக்கு வேலை கொடுக்குற மாதிரி அந்த இது கொடுக்கறது அலவன்சஸ், அங்கேயும் இதே தான் கம்ப்ளைண்ட் வருது, சரியாக இம்ப்ளிமெண்ட் ஆக மாட்டேங்கிறது. ஏன்னா சென்டர் ஒரு கைட்லைன்ஸ் அனுப்புகிறாங்க, அந்த கைட்லைன்ஸ் அடிப்படையில் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான். ஏன்னா இதில் ஊழல் முன்ன நிறையா இருந்தது, அதை முள்ள முள்ள அதை ஊழலை குறைக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பாருங்கள், யாருக்கு பெனிஃபிட் கிடச்சிது யாருக்கு வாங்கிட்டாங்க ஒன்றும் தெரியாது. அதனால் ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு.
ஸோ இப்போ ஆளுநர் இந்த மாதிரி சொல்கிறாருன்னா, இப்போ வெறும் ஆளுநரை கண்டம் பண்ணினா மேட்டர் வராது. ஆக்சுவல் என்ன டார்கெட் இருந்தது, என்ன அச்சீவ் ஆச்சு, எவ்வளோ வீடு குடியிருப்பு கட்டி கொடுக்கப்பட்டது, எவ்வளோ ஹேண்ட் ஓவர் ஆச்சு. ஏன்னா இது வேணுங்கிற சென்ட்ரல், இது டைரக்ட்லி சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம். இது இதை பார்க்க வேண்டியது. இதில் எந்த உண்மை, எந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் அவர் கவர்னர்கிட்ட இருக்குங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். அது இதை நம்ம சும்மா ஒரு கவர்னர் சும்மாவாவது சொல்கிறாருன்னு அப்படி நம்ம அதை டிஸ்மிஸ் பண்ண முடியாது. இல்லை, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்போ பாஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அதை ஒன்றும் நோட்டிஃபை பண்ணல. அப்புறம் கோவிட் வந்துருச்சு. கோவிட் பீரியடில் அந்த 3 வருஷம் ஒன்றும் பண்ணலை. இப்போ திருப்பியும் அந்த பேச்சு வருது, அதை பண்ண போகிறேன்னு அவர் சொல்லியிருக்கார். மேற்கு வங்காள இது ஆமாம், மேற்கு வங்காளத்தை சார்ந்த மத்திய அமைச்சர். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் குறிப்பிட்டதாக என்ன சொல்லுவதுன்னா, மத ஆதாரத்தினால சில கொடுமைகள் செய்யப்பட்டு அவர்கள் அந்த நாட்டை விட்டு ஓட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருது. அதை விட்டுட்டு அவங்க ரெஃப்யூஜியாக வர்றாங்க. அப்படி பார்க்க பார்த்தேன்னா எந்த நாட்டிலேருந்தெல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பீட் ட்ராக்ல அவங்களோட சிட்டிசன்ஷிப் மேட்டரை ப்ராசஸ் பண்ணலாம் தான் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஆனால் இதை பற்றி ஒரு தப்பான கருத்து பரப்பப்பட்டது. அதாவது இது இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இருக்கிறது, இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இது பிரச்சனை வரும், இவர்களுக்கு குடியிருப்பு அதாவது குடிமகனோட இது பறிக்கப்படும், அப்படி இப்படி என்னெல்லாமோ கதையெல்லாம் கட்டி அதை கன்ஃபியூஸ் பண்ணி பண்ண விட்டாங்க. அதனால தான் பார்த்துருப்பீங்க, புது தில்லியில் ஷாஹீன் பாகில் இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாமிய பல பேர் எல்லாரும் ஒரு பயத்தினால ஒன்றும் புரிஞ்சுக்காம, ஏன்னா அடிப்படையாக சிஏஏங்கிறது இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்தோ இதுக்கு அவங்களுக்கு எதிர்த்து இல்லை. அவர்கள்லாம் they're full fledged Indian citizens. So அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பட் வெளியிலேருந்து மத காரணத்தினால யார் பர்சிக்யூட் ஆகிறாங்க அவங்களுக்கு இந்தியா அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்களுக்கு சரண் அடைந்த பிறகு அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கறது இந்த ஸ்கீம். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு ரிலீஜியஸ் பர்சிக்யூஷன் ஆகுது, அதாவது மதத்தினால பர்சிக்யூஷன் ஆகுது எங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தானில் பாருங்க, அவங்க வந்து இந்துக்களை, கிறிஸ்துவர்களை, நம்ம சீக்கிசம் இந்த சர்தார் சொல் அவங்கள இவங்களை தான் அவங்க இது பண்ணுறாங்க. அதாவது எதர் கன்வெர்ட் பண்ணுங்க இல்லை நாடை விட்டு வெளில போங்க, அவங்கள தான் துன்பம் பண்ணுறாங்க, அவங்க மேலே தான் அட்ராசிட்டிஸ் நடக்கிறது. அதாவது நான் முஸ்லிம்ஸ் பாகிஸ்தானில். அதே மாதிரி நீங்கள் இதுக்கு வாங்க ஆப்கானிஸ்தானில் இதே தான். ஸோ இந்த ஸ்கீம் வந்து அங்கேருந்து தாங்கள் இந்துக்கள், தாங்கள் கிறிஸ்துவர்கள், தாங்கள் சீக்கியர்கள் சொல்லி அதனால் அவங்க பின்னாடி அவங்கள இதை துன்பப்படுத்துகிறாங்க, அவங்க மேலே அட்ராசிட்டி பண்ணுறாங்க, அதனால அவங்க ஓடி வராங்க, அதனால இந்த ஸ்கீம் வந்தது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு வங்காளத்தை பொறுத்தும் போது மட்டுவா கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குதுங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் தலித் சமுதாயத்தை சேர்ந்த மேற்கு வங்காள, இவங்க மேற்கு வங்காளத்திலே இருந்தவங்க அவங்க. அவங்க பங்களாதேஷில் பாதி பேர், சில பேர் பங்களாதேஷில் இருந்தாங்க, சில பேர் இங்கே மேற்கு வங்காளத்தில் இருக்காங்க. பங்களாதேஷில் எப்போ இஸ்லாமியரோட தீவிரவாதம் அதிகமாச்சு போது இவங்களை தொந்தரவுப்படுத்தி இவங்களை அங்கேருந்து ஓட வச்சாங்க. பல பேர் ஓடி இந்தியாவில் மேற்கு வங்காளத்திலே சரணடைந்தார்கள். ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்க்காக இது பண்ணுறாங்க. இன்னி தேதி வரல அவங்களுக்கு இது ஒன்றும் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, ஆதார் கார்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் யாராவது இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் நம்ம பங்களாதேஷ்லேருந்து வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு நெட்ஒர்க்கே இருக்கிறது, அவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்குது, ஓட்டர் கார்டு கொடுக்குறது. இதில் பல திரிணாமுல் தலைவர்கள்லாம் இதில் இன்வால்வ்டாக இருக்காங்க. இதுக்கு முன்பு மார்க்சிஸ்ட் ஆட்சியில் இருக்கும்போது மார்க்சிஸ்ட் தலைவர்கள் இதை பண்ணியிருந்தாங்க. அப்படியே வெளில வர உள்ள வரங்களா, சரி நீங்கள் உங்களுக்கு கார்டு கொடுத்துட்றோம், உங்களுக்கு Aadhaar card, voter card, ration card எல்லாம் கொடுத்துறோம், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு போடணும். இதே மாதிரி தான் திரிணாமுல் வந்த பிறகு 2011க்கு பிறகு இதே தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களெல்லாம் ஒரு குரூப் மாதிரி பண்ணி கையில் வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை அதனால மேற்கு வங்காளத்தில் ஏறிட்டே போகிறது. முக்கால்வாசி காரணம்னா அங்கே வந்த இஸ்லாமியர்கள்லாம். அதே நேரத்தில் மட்டுவா கம்யூனிட்டி, தலித் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அவங்களாம் ஹிந்து தலித்துகள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம அப்படியே தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. இப்போ அவங்கள பாருங்க, இவங்க பிஜேபி அதுக்கு ரொம்ப தீவிர இது எடுத்து அவங்களுக்கு அவங்க நிஜமாவே அவங்க பங்களாதேஷ்ல வந்த காரணம் அவங்க இந்துக்கள் சொல்லி அவங்கள இது பண்ணாங்க. அவங்க மேல ரொம்ப கொடுமை நடந்திருக்கு. அதனால அவங்க வீடெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. இங்கே பல 40 ஆண்டு காலம் மேல ஆச்சு, அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. இன்னும் நிறைய பட்டுவாசு பங்களாதேஷ்ல இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. அவங்க பெரும்பாலும் மமதா ஒன்று நமக்கா செய்யலைன்னு சொல்லி ஒரு ஒரு விரக்தி அடைந்து போன தடவை பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு யாருக்கு ஆல்ரெடி கொஞ்சம் சிட்டிசன்ஷிப் கிடைச்சி ஓட்டுற அவங்க ஓட்டு போட்டாங்க. ஆனால் பல பேருக்கு இன்னும் இன்னைக்கு குடியரசோட இது கிடைக்கல, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் இன்னும் ஆள், அவங்க குடிமகனுங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு வரல. ஸோ அதனால அவங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு இது கூட சீக்கிரம் நடக்க போகுதுன்னு வேறு சொல்லிட்டார். பட் திருப்பி திருப்பி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது இந்தியாவில் இருக்கிற எந்த இஸ்லாமியர்களுக்கோ இல்லை ஹிந்து அல்லாதவர்களுக்கோ இது பிரச்சனை இல்லை. அப்புறம் இதுல என்ன சொல்றாங்க, எந்த நாட்டு யாரு வந்து மதத்தினால வர்றவங்க, அதுக்குன்னு முஸ்லிம்ஸ் வரக்கூடாது இல்லை. இப்போ யாராவது வேற யாராவது வர்றாங்களோ வருவாங்க. ஆனா அவங்களுக்கு ப்ரையாரிட்டி அவங்களுக்கு விட ஆஸ் யூஷுவல் ருட்டீன்ல வரும், கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதை கன்ஃபியூஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு குடிமகன் இதை பறிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி ஒரு மூமெண்ட்டே நடந்து நீங்க பார்த்துருப்பீங்க. பெங்களூர்ல நடந்து, சென்னையில் நடந்து, பல இடத்துல போராட்டம், அர்த்தமில்லாத போராட்டம். இஸ்லாமியர்களெல்லாம் ஒன்று சேர்த்து சும்மா பிஜேபிக்கு எதிர்த்து கத்த விடுறது, பிரதமருக்கு எதிர்த்து பண்றது, இந்த மாதிரி சதியெல்லாம் போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இஸ்லாமியர்களும் புரிஞ்சுட்டாங்க, இந்துக்கள் அல்லாதவர்களும் இந்த பாரதத்தின் எப்போதுமே குடிமகனாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், இது அவங்கள பத்தி இல்லை, இது they are full fledged citizens. அதனால இந்த இது சட்டம் வந்து அமலுக்கு ஆகும், கட்டாயம் ஆகும். அது அமித்ஷாவும் சொல்லிட்டே இருக்காரு. இவ்வளோ நாள் டிலே ஆன காரணம் என்ன? அதுக்கு காரணம் ஒன்று கோவிட் சொன்னாங்க. என்ன கேட்டீங்கன்னா இன்னொரு காரணம் என்னன்னா, இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த மேட்டர் பெண்டிங்காக இருக்குது, அதை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி அதில் நீங்கள் இஸ்லாமியர்களையே சேர்த்துக்கல, அவங்களுக்கு இப்போ ஏன்னா இது ரிலீஜியஸ் பர்சிக்யூஷன். இப்போ பாகிஸ்தானில் இஸ்லாமியர்களை பர்சிக்யூட் பண்ணுறான்னு சொல்லி ஓடி வரவங்க இருக்காங்களா? கிடையாது. ஏன்னா அது இஸ்லாமிக் நாடு தானே. அது எப்போ இஸ்லாமிக் நேஷனோ அங்கேருந்து யாரும் ஓடி வராங்க மத காரணத்தினால.